தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. midhunarasiயில் பிறந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரத்தை உடைய அன்பர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் உங்கள் அத்தனை பேருக்குமே ஜோதிடர் செல்வனின் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து midhunarasiயை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு திசை தாங்க இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் பதினாறு வழியில் ஒரு பிரச்சனையை எப்படி முடிக்கணும் அப்படின்னு உங்களை நீங்களே போட்டு குழப்பிக்கிற ஆள் தாங்க midhunarasi அன்பர்கள். நீங்கள் அப்படி யோசித்து யோசித்து ஏதோ ஒரு முடிவை எடுப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக அந்த முடிவு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விளைவுகளை கொடுக்காது. அதனால் உங்களோட மனமும் திருப்தி அடையாது. மன உளைச்சலுக்கு மட்டுமே தான் ஆளாவீங்க. ஆனால் இந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம் உங்களை தேடி வந்தாச்சுங்க. சுக்கிர பகவான் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்காரு உங்களோட ராசியில. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே மறைஞ்சி போகக்கூடிய காலகட்டம் தான் இது. சகோதர அந்யோன்யம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. பிப்ரவரி மாதத்தோட ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் தனுசு ராசிலேருந்து மகரத்துக்கு உச்சமாகறாருங்க. செவ்வாய் பகவான் உச்சம் ஆகுறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சி போய் நீங்கள் வாழ்க்கையில் யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உயரத்தில் போய் சிகரத்தை தொட போறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். கூடவே சுக்கிர பகவானும் உங்களோட ராசிக்கு தனுசுலேருந்து மகரத்துக்கு வராரு அப்படின்னா சுக்கிர பகவானோ செவ்வாய் பகவானோ இவங்க ரெண்டு பேரோட அனுகிரகமும் உங்களுக்கு இருக்கும்போது எந்த தீய சக்தி உங்களுக்கு எதிராக எந்த வேலை செஞ்சாலுமே எதுவுமே இங்கே எடுபடாம தான் போகும். அத்தனையுமே தவிடு பொடியாக ஆகக்கூடிய காலங்கள் தான். இனிமே உங்களுக்கு வெற்றி தான். நீங்கள் வெற்றி வாகையை சூட போறீங்க. தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எதிர்பார்த்த வேலையாக இருக்கட்டும், எதிர்பார்த்த வெளிநாடு வாய்ப்புகளாக இருக்கட்டும், அத்தனையுமே உங்களை தேடி வருங்க. கண்டிப்பாக வந்தே தீரும். நம்பிக்கையை விடாமல் நீங்கள் இது நாள் வரைக்கும் பண்ண முயற்சியை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட முயற்சி திருவினை ஆக்கும். செவ்வாய் பகவான் காலபுருஷருக்கு பத்தாவது இடத்துல வந்து நிற்கிறாருங்க. புத்திசாலி குணம் அப்படியாப்பட்ட midhunarasi நண்பர்கள் நண்பர்கள் சகோதரர்கள், சகோதரிகள் இவங்க எல்லாருமே புத்திசாலித்தனமானவங்க. அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, பதினாறு வழியில ஒரு பிரச்சனையை எப்படி முடிக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க.
ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் தவறான முடிவை எடுக்கக்கூடிய நிலைமைகள் வந்துடும், வந்து இருக்கும். ஆனால் இனிமே அது எதுவுமே இருக்காது. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் கரெக்டு, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் இறுதி அப்படின்ற மாதிரி நீங்களும் நம்புவீங்க. உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட குடும்பமும் நம்பும். சாணக்கிய மூளைங்க உங்களோட மூளை. உங்களோட மூளை இந்த உலகத்திலேயே யாருமே யோசிக்காத அளவுக்கு யோசிக்கக்கூடிய திறனை கொண்டதுங்க. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை எதிர்காலத்தில் நமக்கு வந்துடுமோ, அதிலிருந்து நம்மளை நாம் எப்படி காப்பாற்றிக்கலாம், இந்த பிரச்சனையிலேருந்து நாம் வந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பயங்கரமாக யோசிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் தான் midhunarasi அன்பர்கள். இதில் மாற்றமே கிடையாது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களோட அந்தஸ்து உயர்ந்தே தீரும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டு இருக்கிற midhunarasi அன்பர்களுக்கு பொற்காலம்ங்க இது. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். கூரையை பிச்சுக்கிட்டு வரப்போற சந்தோஷத்தை யார் நினைச்சாலுமே தடுக்கவே முடியாதுங்க. சந்தோஷம் மட்டும் வரப்போறதில்ல, பண மழை பொழிய போதுங்க, தனம் மழை பொழிய போதுங்க. இது அத்தனையும் கொடுக்கறது யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் கலத்திரக்காரகர்னு சொல்லுவாங்க. கலத்திரக்காரகர்னா யாருங்க? களத்துல அவரை போல சிறந்து செயலாற்றக்கூடியது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சுக்கிர பகவானோட பார்வை உங்க ராசி மேல இருக்கு. அதனால midhunarasiயில் பிறந்த அத்தனை பேருக்குமே இந்த மாசி மாசம் மகிழ்ச்சியான மாசமா தான் இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய மாசமா தான் இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். எனக்காக midhunarasiயில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் நண்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஒரே ஒரு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா முருகன் வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற முருகன் ஆலயத்துல போய் உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் முருகனை நினைச்சு தியானம் பண்ணி உங்களோட அத்தனை கஷ்டத்தையும் ஐயா முருகா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் வந்து உங்களுக்கு பக்க பலமா நின்று உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார். கூடவே அவரோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா வாழ்க்கையில நீங்க இன்னும் மேன்மேலும் உயர்றதுக்கு பக்க பலமா இருக்கும். அதனால நம்பிக்கையை மட்டும் இழந்துராம விடாம போராடுங்க. கண்டிப்பா உங்களோட முயற்சி திருவினை ஆக்கும். இதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. முக்கியமா மிருகசீரிசத்துல பிறந்த அத்தனை நண்பர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு பொற்காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இது நாள் வரைக்கும் உயிர் மட்டும்தான் போகலை, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், பைத்தியம் மட்டும்தான் பிடிக்கல, அவ்வளோக்கு அவ்வளோ மன அழுத்தத்தை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி வருந்திக்கிட்டு உங்களை நீங்களே தண்டிச்சுக்கிட்டு இருந்த காலம் எல்லாம் மாறி வாழ்க்கையோட உச்சிக்கு போய் நீங்கள் உட்கார போறீங்க. இந்த சமுதாயத்தில் யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பார்த்தாங்களோ, உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பே இல்லாமல் இருந்திருக்கலாம், அது அத்தனையுமே மாறக்கூடிய காலம்தான் இது. நம்பிக்கையோட உங்களோட லட்சியத்தை நோக்கி நீங்கள் போராடிக்கிட்டே இருங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பயங்கரமான ஒரு அசுர வளர்ச்சியை அடையக்கூடிய காலம்தான் இது. நம்பிக்கையோட போராடுங்க. கண்டிப்பா இந்த மாசி மாசம் மகிழ்ச்சியான மாசமாக தான் midhunarasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பிரபஞ்சமும் சரி, ஒன்பது கிரகங்களும் சரி midhunarasiக்கு சாதகமாக தான் இருக்குது. சுக்கிர பகவான் ஆனந்த தாண்டவத்தை உங்களோட ராசியில ஆட ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். நீங்க தொட்டதெல்லாம் ஜெயம்தான். கண்டிப்பா midhunarasi அன்பர்கள் ஜெயிக்க தான் போறீங்க. சுக்கிர பகவானோட யோகம் இருக்கு. செவ்வாய் உச்சம் அடைஞ்சிட்டாரு. புதன் ஆதித்ய யோகம் இருக்குங்க. அதாவது ஏகபோகமான ராஜ யோகம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட யோகம் midhunarasi அன்பர்களுக்கு காலமே எடுத்துட்டு வந்து அப்படியே தூக்கி கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்பை தவற விடாம சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. வெற்றி midhunarasi அன்பர்களுக்கு மட்டுமே தான். கண்டிப்பா நீங்க தொட்டதெல்லாம் ஜெயமாகும். நீங்க இனிமேல் எப்படி இருக்க போறீங்க அப்படின்றத மட்டும் பாருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே மறைஞ்சி தகுடு பொடி ஆகக்கூடிய காலகட்டம் தான் இது. நம்பிக்கையோட இருங்க. midhunarasiயை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில விரைவில் சந்திப்போம். ஜெயம் உண்டாகட்டும்.